பகிர்ந்து கொடுக்க முடியுமா முடியாதா?
என்னால முடியாது, மகனே, என்னால முடியாது.
பகிர்ந்து கொடுக்க முடியாது என்றால் இனி முதல் கொண்டு இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கவே கூடாது. உயிரோடு இருந்து எனக்கு என்ன லாபம்?
மகனே
ஏ வந்தா பாருடா சிங்க மாதிரி பெரிய புள்ள. இது வந்தாடா.
என்னப்பா சொன்ன?
ஏ வந்தா பாருடா பெரிய புள்ள பங்க மாதிரி.
ஏய், நான் கவனிக்க நினைச்சு நீ சொல்லிங்கிற. வந்தான் பாரா பெரிய புள்ள சிங்கம் மாதிரி ஓத்தா உனக்கு இது மாதிரி தானா இருக்கு இல்லையா? சொன்னா இல்லையா?
ஏ பெரிய பங்க
தம்பி, தாய் என்னடா அப்படிப்பட்ட தவறு செய்தார், அவர்களை கொலை செய்ய துணிந்து விட்டேங்கடா பாவி.
அண்ணா, தவறாக நினைக்க வேண்டாம். தாயிடம் என்று கேட்டேன், கொடுக்க முடியாது என்று மறுத்து விட்டார்கள்.
அப்படியா தம்பி?
உங்களால் அதை கொடுக்க முடியுமா?
சின்ன சின்ன வயது முதல் ஆசைப்பட்ட அனைத்துமே வாங்கி கொடுத்து வந்த அண்ணன்டா. அப்படி இருக்கும்போது உனக்காக என் உயிரை தருகிறேன், கேளடா.
ஏய், எனக்காக எங்க அண்ணா உயிரையே கொடுக்க சொல்றாரா? உயிரை கொடுக்கிற ஒரு நாட்டுல பாகத்தை கொடுக்க மாட்டாரா?
ஐயோ, நம்ம டெத் மிஸ் பண்ணிட்டோம், டெத் மிஸ் பண்ணிட்டோம்.
என்னப்பா டெத்து மிஸ் பண்ணட்டுமா? எந்த ஊர்ல யாரா இறந்துட்டுது?
பெரியப்பாடா இவர் தான் பெரியப்பானுங்கிறாங்க.
இவர் தானே பெரியப்பா, இவரை செத்துட்டாரு, இவர் தானே இறந்துட்டாரு. ஏய், யார் தான் இறந்தது?
ஓ டெத் மிஸ் பண்ணிட்டோம்.
அதான் சாவுக்கு போகணும்னு டெத்து மிஸ் பண்ணிட்டு டெத்து மிஸ் பண்றேன். அண்ணா
ஜஸ்ட் மிஸ்னா
ஜஸ்ட் மிஸ் தான் டெத்து மிஸ் பண்றியா?
பார்த்தாம மாடு கூட தெரியுமா பெரியமாடு சொல்றதா இருக்கிறான்.
பெரிய பண்ண என்ன பெரிய பண்ண யாரே மூத்த பிள்ளை பாவ அப்படியே தொண்டையில சொறி விடுவேன்.
அந்த தட்டி உள்ள.
ஏய், நாட்டின் பாகத்தை கொடுக்க போகிறார் என்னுடைய அண்ணன் எனக்காக வாங்கி தரேன் பாடுறா இப்போ.
ஓ
அண்ணா, இப்போது நம்முடைய நாட்டை யார் ஆள்வது?
தம்பி, நம்முடைய தந்தை நான், என்னுடைய மகன்.
தந்தைக்கு பிறகு, உங்களுக்கு பிறகு சரியாதான் போச்சு. டேய், ரெண்டு பேரும் ஒரே பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சு வந்துக்கிறாங்க போல.
ஓ எல்லாம் எலி மீட்டர் தான் படிக்கிறாங்க.
ஏன் அடிக்கணக்கில் படிக்கல போய் அங்கத்தான் வந்துறான்.
போய் வந்து அந்த அந்த
அண்ணா, பாவியடி மாதிரியாக நாட்டுக்கு நீங்களே ராஜாவாக இருந்தால் காலம் முழுவதும் நான் என்ன உங்களுக்கு பூஜா தொகை வேண்டுமா?
ஏ பூஜா தூக்குற பையா.
டேய் கவலைடா.
தம்பி, உனக்குத்தானே பட்டத்தில் இளவரசன் என்ற பட்டத்தை கொடுத்திருக்க.
பட்டத்தை இளவரசன் என்ற பொத்தமெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ஆஹா,
எனக்கு தேவை நாட்டில் பாதி பாகம் பகிர்ந்து கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாதுடா.
வாடாய பங்காளி வா, உன்னதான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். டேய் வெண்ணமத்தை பங்காளி, சரியான நேரத்துல பதத்தை பார்த்து வெட்டினான் பாருடா.
ஓ, பதம் பார்த்து வெட்டுறவன் தான் பங்காளி. மேல ஒருத்தன் வெட்டிங்கிற மாதிரி என்ன
வீண் வாக்குவாதம் எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை நாட்டில் பாதி பாகம். கடைசி முறையாக இருக்கிற கொடுக்க முடியுமா முடியாதா?
எத்தனை முறை உரைத்தாலும் உனக்கு கொடுக்க முடியாதுடா. தம்பி, தாய் என்பவள் யார்? ஒரு தெய்வத்திற்கு சமமானவர்கள். முன்னூறு நாள் தவம் இருந்து வயிறு நோக்க இடை நோக்க பெற்றெடுத்து உனக்கு தங்க தொட்டில் கட்டி வெள்ளி நிலவை காட்டி அள்ளு அமுதுட்டியவள் ஒரு தாய். அப்படிப்பட்ட தாய் அடிக்க துணிந்து விட்ட உனக்கு என்னடா நாட்டில் பங்கு?
எப்பா இவன் நெட்டி நெட்டி பேசுறான்டா. எப்பா ஒரு முடிவாட்டாடா வந்துக்கிறான்.
ஏய்,
ஓ,
சும்மா இருக்க போனா போகட்டும் விட்டு விடலாம் என்று நினைத்தால் சும்மா என்ன சூடேற்றி விட்டேன் விடலாமா? அவனா ஃபுல்லா சூடேறினா எப்படி எடுக்க போறது மட்டும் பாரு.
விடக்கூடாது, சுடுகேத்துற மாட்டேன். ஏட்டு
தங்க தொட்டிலே தாளாட்டினார்கள். யாருக்கு வேணும் தொட்டில?
ஒன்னனுக்கு
அவன் பிறந்தவன் அவனுக்கு அவனை புது தொட்டில அவனை போட்டதுல ஆட்டு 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 அதை தூக்கி பரமலை போட்டு முடியும். நான் பிறந்தவன் அதே பழைய தொட்டி எடுத்து தூசு தட்டி அதை தான்றா என்ன போட்டு ஆட்டினாங்க.
கோத்த ஆட்டினால என்ன தங்க தொட்டில போட்டு ஆட்டினாங்க.
அது போகட்டும். டெல்லி கிணத்திலே அமுதூட்டி யாருக்கு வேணும் வெளிக்கணும்?
ஒன்னனுக்கு
அவன் சாப்பிட்ட எச்ச கிணத்துல தான்றா எனக்கு ஊட்டினாங்க.
எச்ச சோறு துணை பையன் அவரு சாப்பிட்ட வீட்டுல தட்டு தானே உனக்கு ஊட்டினாங்க, தங்க தட்டுல அதுதானே சொல்லிங்கிறான். ஓ
ஏய், தீன் பாக்குவது எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை நாட்டில் பாகம் கொடுக்க முடியுமா முடியாதா?
எத்தனை முறை உரைத்தாலும் கொடுக்க முடியாதுடா.
ஓ, அண்ணன் தம்பி பங்காளி எதிராளி, உன் எதிரில் வந்து நிக்கிறான் எதிராளியா என்ன பண்ண போற?
ஏய், ஐந்து வயதுல, பத்து வயதுல, இருபது வயதுல இவ யாரும் எனக்கு விடலாமா? நாட்டில் பாதி பாகம் வேண்டும் என்று இங்கு வந்தேன். ஆனால் இப்பொழுது முடிவை செய்துவிட்டே நாடு முழுவதும் எனக்கு தான் வேண்டும். அதற்கு இவன் உயிரோடு இருந்தால் நாடு எனக்கு கிடைக்காது. இவனை கொன்று விட்டு நாட்டை அடைந்தே தீரணும்.
ஓட்டு தள்ளு, ஓட்டு தள்ளு.
போனா வருகிறோம். வீரர்கள் வெட்டுவார். என்னுடன் சமன் செய்து என்னை விட்டு பிறகு நாட்டை அடைந்து பார்க்கலாம். வாடா.
தம்பி, வாள் பயிற்சி கற்றுக் கொடுத்தவன நான் தான். என்னிடம் மோத பார்க்கின்றாயா?
எப்பா மூச்சு விடாது பேசிக்கிறான் அவன்.
ஏய், இவன் ஒரு முடிவோட தான்டா வந்திருக்கான்.
ஓ, இது என்ன நடக்கும்?
வாள் பயிற்சி இவன் திண்ணையை பிடிச்சு நடக்கும் போது நான் இவனை பிடிச்சி நடந்ததெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் அந்த காலம்.
Old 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 new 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 new.
இன்னைக்கு வாள் பயிற்சியா சொல்லி கொடுத்த குருவை மிஞ்சிய சிஷ்யனை கேள்விப்பட்டிருப்பாய், நேரில் பார்த்திருக்கிறாயா?
இதனால் ஆஹா,
இப்பொழுது பார்க்க போகிறாய். ஏய், வாய் சொல் வீரனை கண்டால் எனக்கு பிடிப்பதே கிடையாது.
ஆமா,
உன்னுடைய வாய் சொல் வீரத்தை பிடித்து முடித்தால் வீரத்தை செயல் காட்டி பார்க்க வாடா.
எடுடா. அடி உன் தாலி அறக்க.
ஏய், யார் இருக்கு?
நீ சாவ, அந்த அம்மா தாலி அறக்கட்டும். புள்ளையா பெற்று வளர்த்து வச்சுக்கிற ரெண்ட வெட்டி மடிது பாரு.
சாவம் தாண்டா பாத்துக்கிறேன். நாற்பத்தஞ்சு லட்சத்தை அமையும் அப்படியே.
ஐயோ ஐயோ ஐயோ, புள்ளைய பெற்று வளர்த்து வச்சுக்கிற.